அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு ராகு கேது நட்சத்திர சார பயிற்சி பலன்கள் காணலாம். இது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டியது தான். இரண்டு இரண்டு மாதமாக ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தில் ராகு கேது சஞ்சாரம் செய்வார்கள். அதுவே நவாம்ச கட்டத்தில் ஒரு ராசியை கடப்பார்கள். இதில் என்ன சூட்சமம் இருக்கிறது அப்படின்னா, ஜாதகத்தில் திசை நடத்தக்கூடிய கிரகத்திற்கு காலப்பகை புத்தி நடந்தால் திசை நடத்தக்கூடிய கிரகத்தின் மேல் புத்தி நடத்தக்கூடிய கிரகத்தின் மேல் இந்த ராகு கேது செல்லுச்சுன்னா நவாம்ச கட்டத்தில் திசை நடத்தக்கூடிய கிரகத்தின் மேல் புத்தி நடத்தக்கூடிய கிரகத்தின் மேல் ராகு கேது செல்லும்போது உடல் ஆரோக்கியம் கெடும், வண்டி வாகனம் விபத்துகள் ஏற்படும், திடீர்னு மரணம் கூட வரும். நல்லா இருந்தவர் திடீர்னு இறந்து போயிட்டார் அப்படின்னு ஆச்சரியமாக துக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த நிழல் கிரகங்களான ராகு கேது. அதே மாதிரி எதிர்பாராத வழியில் புதையல் அதிர்ஷ்ட யோகத்தையும் கொடுப்பது இந்த ராகு கேது தான். யோகத்தை கொடுத்தாலும் துக்கத்தை கொடுத்தாலும் மறக்க முடியாத நிகழ்வாகத்தான் இருக்கும். அதிர்ஷ்டம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் அந்த குடும்ப நபர்கள் மறக்க முடியாது. வாக்கிய பஞ்சாங்கப்படி 30/8/2025 முதல் தமிழ் மாத தேதிப்படி ஆவணி மாதம் 14 முதல் சிம்ம ராசி பூர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் கேது பகவானும், கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் ராகு பகவானும் நட்சத்திர சார பெயர்ச்சியாகி அடுத்த 2 மாதம் சஞ்சாரம் செய்வார்கள். அதுவே நவாம்ச கட்டத்தில் மேச ராசியில் ராகுவும் துலாம் ராசியில் கேதுவும் சஞ்சாரம் செய்வார்கள். அடுத்த 2 மாதம் யாருக்கெல்லாம் ராசி கட்டத்தில் சிம்ம ராசியிலோ கும்பராசியிலோ துலாம் மேச ராசியிலோ எது ஒரு கிரகம் அமர்ந்து திசையோ புத்தியோ நடக்கக்கூடியவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. காலப்பகை புத்தி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் அக்கறை எடுத்துக்கணும்.
காலப்பகை புத்தி நடந்துச்சுன்னா எது வேண்டுமானாலும் நடக்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த 2 மாதமாக நாம்ச கட்டத்தில் விருச்சிக ராசியில் கேதுவும் ரிஷபராசியில் ராகுவும் சஞ்சாரம் செய்தார்கள். கடந்த 2 மாதமாக துலாம் ராசி என்பதற்கு ஒரு 40 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு கால் வலி, பாதம், முட்டி மூட்டு எலும்புகள், நரம்பு சுளிக்கிறது, இந்த மாதிரி காலுக்கு அதிக ருண ரோதனையை கொடுத்துருக்கும். நாம்ச கட்டத்தில் துலாம் ராசிக்கு 8வது வீட்டிலே ராகு செல்லும்போது பயணங்களில் சிலருக்கு இடையூறுகள் ஏற்பட்டிருக்கும். ஞாபக மறதி அதிகமாக ஏற்பட்டிருக்கும். விலை உயர்ந்த பொருள் காணாமல் போயிருக்கும், திருடு போயிருக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நாம்ச கட்டத்தில் 2வது வீட்டிலே கேது வரும்போது வெளியில் கொடுத்த பணம் சிலருக்கு வசூலாக இருக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்கள், ஜோதிடர்கள் புதிய புதிய விஷயங்களை கடந்த 2 மாதம் கண்டுபிடித்திருக்கலாம். அடுத்த 2 மாதம் நாம்ச கட்டத்தில் துளாராசியில் கேதுவும் 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்தில் ராகுவும் சஞ்சாரம் செய்வார்கள். நாம்ச கட்டத்தில் ஜென்ம ராசியில் கேது வரும்போது ஞானம் உண்டாகும். தனிமையில் உக்காந்து எதிர்காலத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. துலாம் ராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஜென்மத்திலே கேது வரும்போது உஷ்ணாதிக்க சம்பந்தப்பட்ட நோயெல்லாம் பாதிக்கப்படும். தோலில் பிப்பு, அரிப்பு, கொப்பளம் கட்டி இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். நவாம்ச கட்டத்தில் ஜென்மராசியில் கேது வரும்போது சொத்து சார்ந்து அல்லது ஏதோ ஒரு வழியில் கோர்ட்டு கேஸு, வழக்கு, வில்லங்க, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா இந்த கால நேரத்தில் தீர்ப்பு சாதகமாக வரும். அந்த கேஸ் நிவர்த்தி முடிஞ்சு போயிடும். இறை பக்தியில் நாட்டம் அதிகரிக்கும். எல்லாமே புரிஞ்சுக்கிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் துலாம் ராசி என்பதற்கு அடுத்த 2 மாதம் உங்களுக்கு கிடைக்கும்.
துலாம் ராசிக்கு ஏழாவது வீட்டிலே நவம்ச கட்டத்திலே ராகு வருகிறார். கலத்திரஸ்தானத்திலே ராகு வரும்போது கணவன் மனைவிக்குள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை கட்டாமல் அனுசரித்து விட்டு கொடுத்து புரிஞ்சு போகணும். சண்டை கண்டா போட்டிங்கன்னா பேசாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை அல்லது 10 நாள் ஒரு மாதம் பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். துலாம் ராசிக்கு நவம்ச கட்டத்தில் ஏழாவது வீட்டிலே ராகு வரும்போது இளம் வயது உடையவர்களுக்கு, திருமண வயதில் உள்ளவர்களுக்கு அந்நிய மத இன ஜாதி வழியில் அந்நிய மொழி பேசக்கூடியவர்கள் வழியில் காதல் ஏற்பட்டு உடனே காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் வரன் பார்த்தீங்கன்னா உடனே வரன் செட் ஆகும், கல்யாணம் பண்ணிக்கலாம். நவம்ச கட்டத்தில் ஏழாவது வீட்டிலே ராகு வரும்போது கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் கூட்டாளிகளிடம் மனஸ்தாபங்கள் உண்டாகும். அதிக நண்பர்கள் வருவாங்க. நண்பர்கள் மூலம் ஒரு பைசா அவங்களுக்கு பிரயோஜனம் இருக்காது. கூட்டாளிகளுடன் சேர்ந்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் ஏதோ ஒரு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு பிரிஞ்சு போய் தனியாக வந்து தொழில் தொடங்குவதற்கு, வியாபாரம் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த 2 மாதம் நாம்ச கட்டத்தில் ஏழாவது வீட்டிலே ராகு இருக்கும்போது துலாம் ராசி என்பதற்கு ஏற்படுத்துகிறார். வீடோ நிலமோ சொத்துக்களோ விற்கணும் அப்படின்னு விலை சொல்லி கொண்டிருப்பவர்கள் அதிக விலைக்கு விற்றுட்டு, நீங்கள் எதிர்பாராத அதிக விலைக்கு விற்றுட்டு வேறு இடத்துல போய் நல்ல இடமா குறைஞ்ச விலைக்கு ஒரு சொத்துக்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. துலாம் ராசி என்பதற்கு நாம்ச கட்டத்தில் ஜென்மத்திலே கேதுவும் ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்திலே ராகுவும் வரும்போது ஞானம் உண்டாகும், புதிய சொத்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இது வந்து உங்களுக்கு ஒரு யோகமான காலம் என்று சொல்லலாம். ராசி கட்டத்தில் துலாம் ராசிக்கு 11வது வீட்டிலே கேது பகவான் செல்கிறார். லாபஸ்தானத்திலே கேது இருப்பது வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ், நஞ்சை புஞ்சை விவசாய நிலங்களில் நல்ல லாபங்கள் சம்பாதிக்கலாம். விவசாயிகள் வந்து ஆடு மாடு இப்படி வந்து ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை போட்டு அதிக பால் கறந்து நல்ல மகசூல் லாபம் சம்பாதிக்கலாம். இளைஞர்கள், படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் போட்டி பந்தயங்களில் கலந்து கொண்டு மாநில அளவில், மாவட்ட அளவில், உலகளவில் வெற்றி பெற்று பரிசு பதக்கங்கள்லாம் வாங்கிடலாம். துலாம் ராசிக்கு 11வது வீட்டிலே கேது இருக்கும்போது படித்து கொண்டிருப்பவர்கள் படிப்பில் அதிக மார்க் வாங்கி சாதனை புரியலாம். 11வது வீட்டிலே கேது இருக்கும்போது நல்ல லாபங்கள் உண்டு. வெளியில் கொடுத்த பணம் பழைய பாக்கிலாம் வசூலாகும். துலாம் ராசிக்கு 5வது வீட்டிலே ராகு பகவான் செல்கிறார். கோச்சாரத்தில் ராசிக்கு 5வது வீட்டிலே ராகு வரும்போது உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்திலே ராகு செல்லும்போது வருமானத்திற்கு எந்த குறையும் இருக்காது. விவசாயம் பார்த்தாலும் சரி, வியாபாரம் செய்தாலும் சரி, அரசு உத்தியோகம் பார்த்தாலும் சரி, நல்ல வருமானம் உண்டு. 5ஆம் வீட்டில் ராகு வரும்போது உங்களுடைய மனம் தெளிவு இல்லாமல் ஒரே குழப்பமாக இருக்கும். தெளிந்த முடிவெடுக்க வேண்டுமென்றால் குடும்பத்தில் பெற்றோர்கள், பெரியோர்கள், குடும்ப நபர்கள் ஆலோசனை கேட்டு செயல்பட வேண்டும். பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் ஏதோ வழக்கு வில்லங்க இருந்துச்சுன்னா தீர்வுக்கு வரும். பங்காளிகள் ஒற்றுமை மேலோங்கும். குழந்தைகளிடம் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி என்பர்கள் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லணும். குழந்தைகளை திட்டுறது, அடிக்கிறது, சாபம்ன்றது இதெல்லாம் வச்சுக்கக்கூடாது. 5வது வீட்டிலே ராகு செல்லும்போது முன்னோர்களுக்கு, இறந்த பெரியோர்களுக்கு திதி கொடுப்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ஆவணி மாதம் பௌர்ணமி அன்று சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலே ராகு வரும்போது பெரியவர்களை, இறந்தவர்களை குற்றம் குறை சொல்லாமல் துலாம் ராசி என்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. ராகு கேதுவுக்கு பரிகாரம்னு பார்த்தோம்னா கேதுவுக்கு உரிய தானியம் கொள்ளு, ராகுவுக்கு உரிய தானியம் உளுந்து. அடுத்த 2 மாதம் துலாம் ராசிக்கு நவாம்ச கட்டத்திலே ஜென்மத்திலும் 7ஆம் வீட்டிலும் ராகு கேது வரும்போது அடிக்கடி உணவில் கொள்ளும் உளுந்தும் அதிகமாக எடுத்துங்க. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மனதளவிலும் உடல் அளவிலும் சக்தியாக செயல்படுவீங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.